அந்த அக்னி இருக்கிற வரைக்கும் சத்ரு அவனை நெருங்கவே முடியவில்லை. ஹல்லேலூயா. ஜெயம். Praise the Lord. உங்களெல்லாம் பார்த்து சொல்றேன், நீங்க ஆண்டவருடைய ஆலயம். ஆண்டவருடைய ஆண்டவருடைய ஆலயம் என்ன அர்த்தம்? இங்க உள்ள தேவ பிரசன்னத்தை சுமந்துக்கிட்டே, அவரை துதிச்சுக்கிட்டே, அவரை ஸ்தோத்தரிச்சுக்கிட்டே, அவரை மகிமைப்படுத்திக்கிட்டே, அவங்க எல்லாம் பார்த்து தீர்க்க தரிசனமா சொல்றேன், நீங்க ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். அரே, அதை ரிசீவ் பண்ற லெவல்ல பாருங்க, லெவல் that you receive. நீங்க சந்தோஷமாய் இருப்பீங்க, மகிழ்ச்சி நங்கூரமாய் இருப்பீர்கள், சந்தோஷமா நிம்மதியா இருப்பீங்க. சார், நிம்மதியா இருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும். நிம்மதினா புரியுதா? துக்கலாம் போய் நிம்மதியா இருந்தா போதும் பஸ். நம்ம நிம்மதியா இருக்கிறதுக்கு அழைக்கப்படல, சந்தோஷமாய் களிகூரமுடைய அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. என் தேவைகள் சந்திக்கப்பட நான் அழைக்கப்படல, தேவைக்கும் மிதமிஞ்சி போய் அநேகர் தேவையை சந்திக்கிறதுக்காக நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். எதை பார்த்து விசுவாசிக்கிறீங்க? நான் தீர்க்க தரிசனமா ஏன் தெரியல, இது வராது லேஸ்ல, ஆனா தீர்க்க தரிசனம் உங்களுக்கு உரைக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கிறதில்ல, நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். You will be a blessing to many. எத்தனை பேர் பெற்றுக் கொள்ளுகிறீர்கள்? ஹல்லேலூயா. நீங்க இப்ப இருக்கிறத வச்சு உங்களை பார்க்காதீங்க. ஹல்லேலூயா. இந்த பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க இப்ப போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு உங்க மூஞ்சி மகரைய பார்த்து கண்ணில் என்ன தெரியுதோ இவ்வளவுதான் போல நம்ம அப்படின்னு நீங்க உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. பிரதான ஆசாரியர், நீங்க உங்க நிலைமையை வச்சு ஜெபிக்கிறீங்க. ஆனா பிரதான ஆசாரியர் உங்க நிலைமையை வச்சு ஜெபிக்கல, உங்களை எந்த மகிமைக்கு அழைத்தாரோ அதை ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. நீங்க இப்ப இருக்கிறத வச்சு பாக்குறீங்க, ஆண்டவர் உங்களை ஐஸ்வர்யனா வைக்கிறத அதை ஜெபம் பண்றாரு. பிதா பக்கத்துல இவன் பெரிய ஐஸ்வர்யனா மாறணும், இவன் பெரிய ஊழியம் செய்யணும், இவன் பெரிய காரியங்கள் செய்யணும் அப்படின்னு உங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாரு. தேவ தரிசனம் உங்களுக்கு தரிசனமாய் மாறுவதாக. ஹல்லேலூயா. உங்களை சிறிதா பார்க்காதீங்க. உங்களை அழைத்தவர் பெரியவருங்கிறத உணர்ந்து பெரிய காரணம் உங்களை நிறுத்த போறாருங்கிறத பார்க்க ஆரம்பிங்க. ஹல்லேலூயா. Don't think about who you are now. Think about who you are going to become. Hallelujah. அதை பார்க்க தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஆண்டவர் மகிமைப்படுத்த விதமே கோட்டீஸ்வரன் மாதிரி மகிமைப்படுத்துவீங்க. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அரண்மனையில் உட்கார்ந்திருக்க மாதிரி அவரை உயர்த்துவீங்க. அதை பார்த்து பிசாசு பயந்து போயிடுவான்.